إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله رسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أو كان كما صلى الله عليه وسلم. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவன் நமக்கு கடமையாக்கிய இந்த ஜும்மாவின் தினத்தினிலே அதன் பலனை எதிர்பார்த்தவர்களாக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த முக்கியமான வேளையிலே முஹர்ரம் மாதமும் முஸ்லிம்களின் நிலையும் என்ற தலைப்பின் கீழே சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ஹிஜ்ரி ஆண்டின் முதல் மாதமாகிய முஹர்ரம் மாதம் முஸ்லிம்களுக்கு ஒரு கண்ணியம் நிறைந்த மாதமாக இறைவன் ஒரு அருள்கொடையாக இதை அருள் இருக்கின்றான். இந்த கண்ணியம் நிறைந்த இந்த மாதத்திலே முஸ்லிம்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன, இப்போது முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம செய்து கொண்டிருக்கின்ற காரியம் என்ன என்று பார்க்கின்ற போது, ஒரு முஸ்லிம் தான் செய்ய வேண்டிய காரியங்களை எதன் அடிப்படையிலே செய்ய வேண்டும் என்று சொன்னால், நமக்கு அந்த காரியங்களை இறைவன் தனது வேதத்திலே குறிப்பிட்டிருக்க வேண்டும்.
அந்த காரியத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று நமக்கு காட்டி தந்திருக்க வேண்டும். இது அல்லாத எந்த செயல்களும் இஸ்லாத்தின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்படாது. அவ்வாறு நல் அமல்கள் என்று செய்கின்ற காரியங்கள் இறைவனிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது என்று இறைவன் தனது திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அவ்வாறு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முஸ்லிம்கள் நல் அமல்கள் என்று இந்த முஹர்ரம் மாதத்திலே கடைபிடிக்க வேண்டிய காரியங்கள் என்று தாங்கள் எதை நினைத்து கொண்டு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்களோ அது இஸ்லாத்திற்கு முற்றிலும் எதிரானது என்பதை அவர்கள் விளங்காமல் செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்ன மாதிரியான காரியங்கள் எல்லாம் செய்கின்றார்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், இந்த முஹர்ரம் மாதத்திலே மூமின்களாக இருக்கக்கூடிய நாம இந்த முஹர்ரம் முதல் பத்து நாட்கள் பத்து நாட்களிலே கவிச்சி சாப்பிடக்கூடாது, மீன், கருவாடு, கறி போன்ற காரியங்கள், உணவுப் பொருள்கள் சாப்பிடக்கூடாது என்று ஒரு கொள்கையை இவர்கள் வகுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாதிரி கொள்கைகளை யார் அதிகமாக பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால், ஷியா கொள்கையிலே யார் இருக்கின்றார்களோ அவர்கள் அதிகமாக இதை பின்பற்றுவதை நாம் பார்க்கிறோம். இதில் பழகி போன நம் சமுதாயத்து மக்கள் இது தவறென்று தெரிந்தும் கூட என்ன செய்கிறாங்க, ஒரு இந்த பயம், அச்சம் அவர்கள் மனதிலே இருப்பதன் காரணமாக இது தவறான காரியம் என்று நாம் எடுத்து சொன்னாலும் கூட, அவர்கள் தெரிந்திருந்தாலும் கூட ஒரு மறைமுகமாக இந்த காரியத்தை அவர்கள் தொடர்ந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். இறையச்சவாதிகளாக இருந்தால் அல்லாஹ் எதை நமக்கு கட்டளையிட்டு இருக்கின்றானோ, அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எதை காட்டி தந்திருக்கின்றார்களோ அதை மட்டும் பின்பற்றினால் போதுமானது. இதிலே எந்த நஷ்டம் அடைவதற்கும் வேலை இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு காரியத்தை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதிலே சந்தேகம் கொள்வதற்கு எந்தவித சாத்தியக்கூறுகளும் இல்லை. அதை சரியான முறையிலே பின்பற்ற வேண்டும். மாறாக என்ன செய்கிறாங்க, இந்த பயமுறுத்துவாங்கல்ல, பயமுறுத்துறவங்களோட இந்த செயலை கேட்டு அந்த சொல்லை கேட்டு என்ன செய்வாங்க, அதை மறைமுகமாக நம்முடைய சமுதாயத்து மக்கள் பின்பற்றி வருவதை நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் ஒரு செயல்தான் இந்த முஹர்ரம் மாதத்திலே முதல் பத்து நாட்களில் மீன் கருவாடு எதுவும் சாப்பிடக்கூடாது என்று இவர்கள் திடீரென்று மாற்று மதத்துக்கு மாறிவிடுவதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி புதிதாக திருமணமாக வச்சுங்களேன், இந்த வருடத்தில் புதிதாக திருமணமாகின்றது. திருமணமாகின்ற அந்த தம்பதிகளுக்கு இந்த முஹர்ரம் மாதம் தான் முகல் முதல் முஹர்ரம் மாதம்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள என்ன செய்வாங்க, முதல் இந்த பத்து நாட்களுக்கு கணவன் மனைவி இருவரையும் சேரக்கூடாது அது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி அவர்களை இருவரையும் பிரித்து வச்சிருப்பதை நம்ம பார்க்குறோம். அப்போ தாம்பத்தியத்திலே ஈடுபடக்கூடாது, கணவன் மனைவிகள் தாம்பத்தியத்திலே ஈடுபடக்கூடாது என்று அவர்களை பிரித்து வைத்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். இது போன்ற காரியம் மார்க்கத்தில் இருக்கின்றதா என்று சொன்னால் தேடி பார்த்தா எந்த ஒரு இடத்துலையும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு இது போன்ற ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கவில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த முஹர்ரம் மாதத்திலே முஹர்ரம் பத்து மற்றும் ஏழு ஏழு மற்றும் பத்தாவது தினங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பஞ்சா என்கின்ற ஒரு செயலை செயல்களில் இவங்க ஈடுபட பார்க்கணும். என்ன பஞ்சான்னு சொன்னால் இது ஒரு திருவிழாவை போன்றது. எப்படி மாற்று மதத்தினர் திருவிழாக்கள் கொண்டாடுகின்றார்களோ அதை போல நாமளும் கொண்டாடுவோம்ட்டு இந்த தேர் போல செட் பண்ணிக்கிட்டு சப்பரங்களை கட்டி கொண்டு அதிலே இந்த அஞ்சு விரல்களை பதித்து கொண்டு ஒரு செய்தி செஞ்சு செஞ்சு வச்சுக்குவாங்க. அஞ்சு விரல் போல ஒரு உருவத்தை செஞ்சு வச்சுக்கிட்டு அதிலே தூரத்தில் நின்றுக்கிட்டு என்ன செய்வாங்க, மலர்களை பூவை கட்டி கட்டி அதில் வீசுவாங்க. இது இந்த சப்பரம் தெருவெல்லாம் அப்படியே சுற்றி சுற்றி வருகின்றதை நம்ம பார்க்குறோம். உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும், இது போன்ற காரியங்கள்லாம் நம்ம ஊரில் எங்கேயும் நடக்கிறது இல்லையே, நாமெல்லாம் பார்க்கறது இல்லையே, ஏதோ கதை விடுறாங்களோ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உருது முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய இடங்களில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால், குறிப்பாக தஞ்சை மாநகரத்தில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் கீழவாசல் பகுதியில் முஹர்ரம் ஏழிலிருந்து பத்து வரை மூன்று நாள் வெகு விமர்சையாக இந்த விழா கொண்டாடுவதை நாம் பார்க்குறோம். இதுக்கு பேர் பஞ்சான்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சா விழாக்கள் எங்கெல்லாம் அதிகமாக கொண்டாடப்படும் என்று சொன்னால், உருது முஸ்லிம்கள் யார் சியா கொள்கைகளை பின்பற்றி இருக்கின்றார்களோ அவர்கள் அதிகமாக இருக்கின்ற இடங்களிலே இந்த நிகழ்ச்சி பஞ்சா என்கின்ற சம்பவம் நடைபெறும். ஏதோ நம்ம கதைகள்லாம் சொல்லலைங்க, உண்மையான சம்பவம். சென்னை போன்ற பெரு நகரங்களில் இந்த முஸ்லிம்கள், சியா முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய திருவிழா கொண்டாட்டங்கள் அவர்கள் கொண்டாடுவதை நீங்கள் பார்க்கலாம். இப்படிப்பட்ட கொண்டாட்டங்கள் மார்க்கத்தில் இருக்கின்றதா என்று சொன்னால் இல்லை. அதே மாதிரி இந்த பஞ்சா நடக்கின்ற சம்பவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது போன்ற இளவட்டங்கள் அதிகமாக அந்த இடங்களிலே ஆண்களும் பெண்களும் அங்கே இருந்து தகாத காரியங்களிலே அவர்கள் ஈடுபடுவதை நாம் பார்க்கலாம். அதே மாதிரி தீ குளிக்கிறது, தீ மிதிக்கிறது அப்படின்ற ஒரு சம்பவத்தை இந்த முஹர்ரம் பத்தாம் நாளில் இதையும் மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இங்கே தீ மிதி நடத்துவதை நாம் பார்க்குறோம். இதுவும் இதே போன்ற இந்த தஞ்சாவூர் நகரங்களில், கீழவாசல் போன்ற நகரங்களில் இது நடக்கிறத நாம் பார்க்குறோம். இது மார்க்கத்தில் தீ குளிக்கிறதுக்கோ தீ மிதிக்கிறதுக்கோ அனுமதி இருக்கிறதா என்று சொன்னால் எல்லளவும் அனுமதி இல்லை என்பதை நாம பார்க்கணும். அதே மாதிரி இந்த பஞ்சா ஊர்வலமாக வருது இல்லையா, இந்த மாதிரி ஊர்வலமாக வருகின்ற போது அந்த ஊர்வலத்தில் சாம்பிராணி சட்டியை போட்டு புகைச்சி அதை காசு வசூல் பண்ணிக்கிட்டு வருவதை, ஆட்கள் வருவதை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி வர்றவங்கக்கிட்ட என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உப்பு, மிளகு, மோர், கொழுக்கட்டை இது போன்ற பொருள்களை அவர்கள்ட்ட கொடுக்குற அந்த நிகழ்ச்சிகளை கொடுக்குறத நம்ம பார்க்குறோம். இது மாதிரி வசூல் பண்ணிட்டு வர்றவங்கள்ட்ட உப்பு ஒரு பாக்கெட்டு, மிளகு ஒரு பாக்கெட்டு கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். ஏன் இது கொடுக்குறாங்கன்னு சொன்னால், நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் இந்த உப்பும் மிளகும் நம்மளை காப்பாற்றும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். மார்க்கத்தில் இப்படி ஏதாவது சொல்லப்பட்டு இருக்கின்றதா? இல்லை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் இது போன்று நமக்கு ஏதாவது கற்றுத் தந்திருக்கின்றார்களா என்று சொன்னால், மார்க்கத்தில் இல்லாத புதிய நடைமுறைகளை இவர்கள் புகுத்துறதை நாம் பார்க்குறோம். இந்த இது போன்ற கொள்கைகளை பின்பற்றுபவர்கள் இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படுபவர்கள் என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதே போல இது போன்ற இந்த நிகழ்ச்சிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் கொழுக்கட்டை இருக்குல்ல, அதை சுட்டு கொண்டு வந்து பெண்கள் ஆண்களுமாக அந்த நிகழ்ச்சியில் வருகின்ற மக்களிடத்தில் கொடுக்கறத நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும் என்கின்ற ஒரு மூட நம்பிக்கை இந்த மக்களிடத்தில் பெருகி போய் கிடக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இந்த பஞ்சாப் போன்ற காரியங்களில் குதிரை மேலே மனிதர்களை ஒரு ரெண்டு பேரும் மூணு பேரை ஏற்றி அந்த தெரு ஃபுல்லாக நாள் ஃபுல்லாக அங்கேயும் இங்கேயும் அந்த மிருகத்தை போட்டு அலைகழிப்பதையும் வதை செய்வதையும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி மாற்று மதத்தினர் செய்வதை போன்று முஹர்ரம் மாதங்களிலே முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூ தங்களை சொல்லக்கூடியவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் தங்களை தாங்களே வருத்தி கொள்வதை நம்ம பார்க்குறோம். எப்படி அழகு குத்தி கொள்வது, நாக்கை இழுத்துக்கிட்டு அழகு குத்தி கொள்வது, இந்த கன்னங்களில் அழகு குத்தி கொள்வது, கத்தியால் என்ன செய்வாங்க, பெரிய நீண்ட வாள் வச்சிருப்பாங்க கத்தி, அதால யா அலி யா அலின்னு சொல்லிட்டு வெட்டி கொள்வார்கள். முதுகிலையும் மார்புலையும் என்ன செய்வாங்க, வெட்டி கொள்வார்கள். அப்படியே சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பைத்தியங்கள் உக்கிரம் அடைஞ்சு கண்ணா மண்ணாண்டு வெட்டிக்குவாங்க. பார்த்தீங்கன்னா சதைகள் அங்கங்கே தொங் கிழிஞ்சு தொங்குறதை நம்ம பார்க்குறோம். அதை முக்கியமாக பத்திரிகைகள், நமக்கு எதிராக செயல்படக்கூடிய பத்திரிகை பத்திரிகைகள் இஸ்லாத்தில் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனி கவனம் எடுத்து அதை வீடியோ பிடிச்சி பாருங்க, இஸ்லாத்தில் இந்த நடைமுறைகள்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகளில் போடுறதை நம்ம பார்க்குறோம். மார்க்கத்திலே இது போன்று தன்னை தானே வருத்தி கொள்ளக்கூடிய எந்த செயல்பாடுகளையும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுத்தரவில்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல அகத்தி கீரை இருக்குல்ல, அகத்தி கீரை இதை முஹர்ரம் மாதத்தில் சாப்பிடக்கூடாது. முதல் பத்து நாட்களில் அகத்திக்கீரை சாப்பிடக்கூடாது. ஏன் சாப்பிடக்கூடாது? அதற்கு என்ன காரணம் சொல்லப்படுகிறதுன்னு சொன்னால், ஹசனார் ஹுசனார் இருக்காங்க இல்லையா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர குழந்தைகள், அவர்களை கொலை செய்து தலையை துண்டாக எடுத்து அதை பொதுமக்களிடம் தூக்கி செல்ல வேண்டும் என்று எதிரிகள் விரும்பினார்களாம். அப்போ எதில் தூக்கி கொண்டு போகிறதுன்னு தெரியல. அப்போ என்ன செஞ்சான், ஒரு அவத்தி மரம் அப்படியே வளைஞ்சு வந்து அவங்கள்ட்ட அந்த தன்னுடைய அந்த குச்சியை கம்பை காட்டுச்சான். உடனே அந்த கம்பை வெட்டி அதில் த ஹசனாருடைய அந்த தலையை மாட்டி தெரு ஃபுல்லாக ஊர்வலமாக எடுத்துட்டு போனாங்க. அதனால் அன்றைய இந்த பத்து நாட்களில், முஹர்ரம் பத்து நாட்களில் அகத்திக்கீரை சாப்பிடக்கூடாது என்கின்ற ஒரு இப்படி நிறைய பிதஅத்துகளை, அனாச்சாரங்களை இஸ்லாத்திலே இஸ்லாத்திலே இருக்கின்றது என்கின்ற அந்த அடிப்படையில் இவர்கள் செய்து காட்டி வருவதை நம்ம பார்க்கிறோம். இந்த ஈமான்ல கொஞ்சம் பலவீனமாக இருப்பாங்கல்ல, இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இதுவும் மார்க்கத்தில் இருக்கும் போல இருக்கு, ஒருவேளை நாம் இதை செய்யலைன்னு சொன்னால், பின்பற்றலைன்னு சொன்னால் நாம் குற்றம் செஞ்சவர்களாக போயிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, அடுத்தவர்களுக்கு இது போன்ற ஏகத்துவ கொள் கொள்கையில் இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்கிறாங்க, மறைஞ்சி இது போன்ற காரியங்களை செய்வதை நம்ம பார்க்கிறோம். நேரடியாக செய்தாலும் சரி, மறைமுகமாக செய்தாலும் சரி, இது போன்ற காரியங்கள், விதத்தான காரியங்கள், புதிது புதியதாக மார்க்கத்திலே இல்லாததை உருவாக்கி செய்யப்படக்கூடிய காரியங்கள் அனைத்தும் எதிர் வழிகேடானது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த வழிகேடு நாளை மறுமையிலே நம்மை நரகத்திலே கொண்டு சேர்க்கும் என்பதிலே எந்த சந்தேகம் இல்லை என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்போ இது போன்ற காரியங்களை எல்லாம் நாம் செய்பவர்களாக இருந்தால் இதிலிருந்து நாம் நம்மை தவிர்த்து கொள்ள வேண்டும், விடுவித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றக்கூடியவனாக இருக்கின்றான். அப்போ இந்த முஹர்ரம் மாதத்துல என்ன செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுகின்றது. முஹர்ரம் மாதத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஹர்ரம் பிறை ஒன்பது மற்றும் பத்து இந்த இரண்டு நாட்களிலே நீங்கள் என்ன செய்யுங்க, நோன்பு வையுங்கள்னு சொல்றாங்க. இந்த ஒரே ஒரு காரியம் மட்டும்தான் இந்த முஹர்ரம் மாதத்திலே நீங்கள் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருவதை நம்ம பார்ப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆஷூரா நாளில் தாமும் நோன்பு நோற்று நோன்பு நோற்குமாறு மக்களுக்கு கட்டளையிட்டார்கள் அப்படின்னு யார் சொல்றாங்க? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி எண்பத்தி எட்டாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இது மாதிரி சொல்றாங்க, மக்களிடத்துல சொல்றாங்க, தானும் நோன்பு நோற்று மக்களையும் நோன்பு நோற்க சொன்னார்கள் அப்படின்னு சொல்லும் போது அந்த மக்கள் கேட்குறாங்க, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தானே இது போன்ற இந்த ஆசரா தினத்தில் நோன்பு நோற்பாவர்கள். அப்போ நாம் அதே மாதிரி செஞ்சால் அவர்களை பின்பற்ற மாதிரி ஆயிரமே. பத்தாவது நாளில் பத்தாவது நாளில் யூதர்கள் தானே பின் நோன்பு நோற்பார்கள்னு சொல்லுகின்ற போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் பிறை ஒன்பதிலும் சேர்த்து நோன்பு வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இறைவனின் அழைப்பை அல்லாஹ்வுடைய தூதர் ஏற்றுக்கொண்ட அடிப்படையில் அடுத்த வருடம் அவங்க என்ன செய்யலை, உயிரோடு இல்லை. அதன் அடிப்படையில் நாம் என்ன செய்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டிய அடிப்படையில் அடுத்த வருடம் உயிரோடு இருந்தால் உன் பிறை ஒன்பதில் நோன்பு நோற்பேன் என்று சொன்னார்களே, அந்த அடிப்படையில் நாம் யூத கிறிஸ்தவர்களுக்கு கலாச்சாரத்திற்கு எதிராக செய்ய வேணும் இல்லையா? ஏன் அவங்க வந்து பத்தாவது நாளில் நோன்பு நோட்டுறாங்க, அதை நாம் பின்பற்றக்கூடாது என்று என்ன செய்கிறோம், ஒன்பது மற்றும் பத்தாம் நாட்களில் நோன்பு நோற்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடிப்படையில் நாமும் இந்த பிறை ஒன்பது மற்றும் பத்து ஆகிய நாட்களில் நோன்பு நோற்க வேண்டும் என்பதை இஸ்லாமியர்களாகிய நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ இந்த ஹதீஸும் படி பார்த்தா பிறை ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இரண்டு தினங்களிலே நோன்பு நோற்க வேண்டிய காரியத்தை தவிர தூய்மையான இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய நாம இது போன்ற பஞ்சா போன்ற காரியங்களிலேயோ இல்லை வந்து மீன் சாப்பிடக்கூடாது, தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது என்கின்ற காரியத்திலேயோ நாம் ஈடுபடக்கூடாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க, யார் நமது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை அதில் புதிதாக ஏற்படுத்துகிறாரோ அது மறுக்கப்பட வேண்டியது. யார் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித்தராத புதிதாக ஒன்றை செய்கின்றார்களோ அது மறுக்கப்பட வேண்டியது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க. புகாரியிலே ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி மேலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க, நாம் கட்டளை இல்லாத காரியத்தை யார் செய்கிறாரோ அது அல்லாஹ்வால் மறுக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லீமிலே மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே நாம தூய இஸ்லாத்தை பின்பற்றி வாழ்கின்றோம் என்று சொல்லுகின்ற நாம இது போன்ற காரியங்களை மறைமுகமாக செய்திருந்தாலோ அல்லது நேரடியாக செய்து கொண்டிருந்தாலோ என்ன செய்யணுங்க, இந்த காரியங்களிலிருந்து தவிர்த்து கொள்ளணும். ஏன் இது புதிது, புதிதாக செய்யப்பட்ட செய்யப்படக்கூடிய காரியங்கள் அனைத்தும் பித்அத் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல நாம இப்போ இந்த ஜும்மா ஆரம்பிக்கும் போது கூட ஒரு ஹதீஸை நாம சொன்னோம் இல்லையா? என்ன சொன்னோம்? என்ன அஸ்தக்கல் ஹதீஸி கிதாபுல்லா, செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும் என்கின்ற அந்த செய்தியை சொன்னோம் இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நான்கு நபர்கள் கூடியிருந்தால் அந்த இடத்துல சொற்பொழிவு நிகழ்த்துவாங்க, பயான் சொல்லுவாங்க. அப்படி சொல்லுகின்ற போது இந்த துவாவை ஓதிட்டு தான் என்ன செய்வாங்க, அவங்க எந்த இடத்துல ஓதுனாலும் இந்த துவா ஓதிட்டு தான் அவங்க பயானே ஆரம்பிப்பாங்க. ஏன்? புதிதான காரியங்களை முஸ்லிம்களாகிய யாரும் பின்பற்றக்கூடாது. மார்க்கத்தில் அல்லாத ஒன்றை யார் பின்பற்றுகிறாரோ அவர் புதுமையை பின்பற்றுகின்றார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். குர்ஆன்ல என்ன இருக்கின்றதோ அதுதான் உண்மை என்று அல்லாஹ்வுடைய தூதர் மிக சுருக்கமாக சொல்றாங்க. நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறையாகும். நான் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால், பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு வழிகாட்டி யாருங்க? நமக்கு முன் உதாரணம் யாரு? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை சொல்லி சொல்றாங்க. காரியங்களில் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாவையாகும் உருவானவையாகும். காரியங்கள் கெட்ட காரியம் எது தெரியுமா? மார்க்கத்தில் புதிதாக எந்த காரியம் உருவாக்கப்பட்டிருக்கின்றதோ அது தீய காரியமாகும். புதிதாக உருவாகக்கூடியவைகள் அனைத்தும் பிதுஅத்துகளாகும். நாம சொல்றோமே பிதுஅத்து, என்ன பிதுஅத்து? புதுமை தான். காரியங்களில எது புதுமையா இருக்கின்றதோ அது பிதுஅத்து. ஒவ்வொரு பிதுஅத்தும் வழிகேடாகும். நாம எத்தனை வகையான பிதுஅத்துகள் செஞ்சாலும் ஒவ்வொன்றும் வழிகேடு தான். இந்த வழிகேடு நாளை நம்மை மறு மறுமையிலே நரகத்திலே கொண்டு சேர்க்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இதை ஜாஃபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கின்றார்கள். நசையிலே ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாகவும் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதாவது ஹதீஸாகவும் இதை இடம்பெற்றிருக்கிறத நாம பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்றான், இது போன்ற புதுமையான காரியங்கள் அல்லாஹ் தமக்கு கற்றுத்தராத காரியங்களை நீங்கள் அல்லாஹ்வுக்கு கற்றுத்தருகிறீர்களா? அப்போ அல்லாஹ் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுகின்றான், அதற்கு மாறாக மனிதன் செயல்படுகின்றான் சொன்னா என்ன பொருள்னு அல்லாஹ் சொல்றான்னா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நீங்கள் அல்லாஹ்வுக்கு கற்றுக் கொடுக்கின்றீர்களா? வசனம் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதினாறாவது வசனத்துல சொல்றான், குல் அத்தஅல்லமூன அல்லாஹு பிதீனிக்கும் வல்லாஹு யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம். உங்கள் மார்க்கத்தை அல்லாஹ்வுக்கு கற்றுக் கொடுக்கின்றீர்களா?
அல்லாஹ் அனைத்து மீதும் அனைத்து பொருள்கள் மீதும் ஆற்றல் உடையவனாக இருக்கின்றான், அனைத்தையும் அறியக்கூடியவனாக இருக்கின்றான் சொல்லிட்டு அல்லாஹ் தனது திருமறையில சொல்லி காட்டுறதை நம்ம பார்க்கிறோம். எனவே அல்லாஹ்வின் வார்த்தைக்கு அஞ்சிக் கொள்ள வேண்டும். குர்ஆன் ஹதீஸில் இல்லாததை நாம் மார்க்கமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்லி காட்டுறதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி மூன்றாவது அத்தியாயம் எண்பத்தி ஐந்தாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? இஸ்லாம் அல்லாத மார்க்கத்தை யாரேனும் விரும்பினால் அவரிடமிருந்து அது ஏற்கப்படாது, அவர் மறுமையில் நஷ்டமடைந்தவராக இருப்பார். இஸ்லாத்தில் அல்லாத காரியத்தை நீங்கள் மார்க்கம் என்று யாரேனும் அவர்கள் நீங்கள் பின்பற்றினீர்கள் என்று சொன்னால் அது அவரிடமிருந்தே அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான், நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், அவர் மறுமையில் இந்த காரியத்தை யார் செய்கின்றார்களோ அவர் மறுமையில் நஷ்டமடைந்தவராக இருப்பார் என்று மூன்றாவது அத்தியாயம் எண்பத்தி ஐந்தாவது வசனத்துல சொல்லி காட்டுறதை நம்ம பார்க்கணும். ஆகவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த முஹர்ரம் மாதத்திலே, புனிதமிக்க இந்த முஹர்ரம் மாதத்திலே இஸ்லாமியர்களாகிய நமக்கு என்ன கடமை சொல்லப்பட்டு இருக்கின்றதோ அதை மட்டும் செய்தால் போதுமானது. மார்க்கத்தில் இல்லாத விஷயங்களை, கட்டவிழ்த்து விடப்பட்ட விஷயங்களை, கட்டுக்கதைகள் மூலமாக பெறப்பட்ட விஷயங்களை நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால் நாளை மறுமையிலே இறைவனின் சன்னிதானத்திலே நஷ்டம் அடைந்தவர்களாக இருப்போம் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே இனி வரும் காலங்களில் இது போன்ற செயல்களிலே நாம் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தால் நாம் அதிலிருந்து வெளியேறி தூய்மையான மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மக்களாகவும் நாளை இறைவனின் சன்னிதானத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய மக்களாகவும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இந்த முஹர்ரம் மாதத்தில் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய தினங்களிலே நோன்பு நோற்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் பதினாறு எதிர்வரக்கூடிய பதினாறு செவ்வாய்க்கிழமை மற்றும் புதன்கிழமை பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளிலே நோன்பு நிற்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது. இந்த ஆசுரா நோன்பு எதற்காக நோற்கப்படுகின்றது என்று பார்க்கின்ற போது, இந்த நாளை யூத கிறிஸ்தவ மக்கள் பெரிய திருவ திருவிழாக்களாக கொண்டாடி கொண்டிருந்தார்கள். இந்த வேளையில் அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவிற்கு சென்ற பிறகு என்ன செய்கிறாங்க, அந்த அவர்கள் இந்த கடைபிடித்து கொண்டிருக்கின்ற இந்த செய்தியை பார்த்து அவங்க கேட்குறாங்க, ஏன் இந்த நாட்களிலே நீங்கள் நோன்பு நோக்கின்றீர்கள் என்று கேட்கின்ற போது அவங்க சொல்கிறாங்க, இந்த நாளிலே தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிர்அவுனிடமிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். ஃபிர்அவுன் கடலிலே மூழ்கடிக்கப்பட்டான். அதனால் நாங்கள் இந்த நாளை பெருநாளாக கொண்டாடுகின்றோம் என்று சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, அப்படி என்று சொன்னால் அதை பின்பற்றுவதற்கு அதிகம் தகுதியானவர்கள் நாங்கள் தான் என்று சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, அந்த வருடம் நோன்பு கைப்பிடிக்கின்றார்கள். அதற்கு விளக்கமாக மாற்றமாக அவர்கள் யூதர்கள் பத்தாம் நாளிலே நோன்பு நோற்றார்கள். அதற்கு மாற்றமாக ஒன்பது மற்றும் பத்தாம் நாட்களிலே நோன்பு நோற்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். அந்த அடிப்படையில் இந்த முஹர்ரம் மாதம் எதிர் வருகின்ற பதினாறு மற்றும் பதினேழாம் தேதி செவ்வாய் மற்றும் புதன்கிழமையில் நாம் நோன்பு நோக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த இந்த நோன்பு சிறப்பு என்ன, இந்த ஆசுரா நாட்களில் நோன்பு வைப்பதனால சிறப்பு நமக்கு என்ன கிடைக்க இருக்கின்றது என்று சொன்னால், நாம் முன் இந்த வருடத்தின் முன்றைய ஒரு வருடம் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. இது இவ்வளவு பெரிய நன்மையான காரியம். நாம் அனுதினமும் தொழுதுட்டு அல்லாஹ்ட்ட துவா கேட்குறோம், என்னென்ன பெரிய தப்புகள்லாம் செஞ்சோமோ அதற்காக நாம் துவா கேட்குறோம். ஆனால் நம்மை அறியாமல், நம்மை தெரியாமல், நமக்கே தெரியாமல் என்ன செய்கிறோம், நாம் நிறைய பாவங்களையும் தீமைகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அதுபோன்ற பாவங்கள் பாவங்களிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் நாம் விடுபட வேண்டும் என்று சொன்னால், அது அதிலிருந்து அதற்காக நமக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், கடந்த ஒரு ஆண்டு காலமாக நாம் செய்த, நம்மை அறியாமல் நாம் செய்த பாவங்களுக்கு இறைவன் மன்னிப்பு வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த அடிப்படையில் இந்த ஆஷுரா தினத்தினிலே இந்த ப ஒன்பது மற்றும் பத்தாவது தினத்திலே நோன்பு நோற்று அதன் மூலம் கிடைக்கின்ற நன்மையை அடையக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அந்த பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்குவான் என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.